வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஃபிரிட்ஜ் ஃப்ரீசரில் அடிக்கடி ஐஸ் கட்டிக்கொள்ள என்ன காரணம், தவிர்க்கும் வழிகள் என்ன தெரிந்து கொள்ள இந்த முழு வீடியோவையும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் சிங்கிள் டோர் கொண்டவர்கள் பெரும்பாலும் இந்த பிரச்சனையை சந்தித்திருப்பார்கள். அதாவது எத்தனை முறை சுத்தம் செய்து வைத்தாலும் ஃப்ரிட்ஜ் பனிமலை போல் ஐஸ் கட்டிகளால் நிரம்பிவிடும். இதற்கு என்ன காரணம் ஒவ்வொன்றாக பார்க்கலாங்க. முதல் காரணம், ஃப்ரிட்ஜ் கதவு, அதாவது டோர் அல்லது லிட் கேஸ்கெட் பழுதடைந்திருந்தால் இந்த பிரச்சனை உருவாகும். அதாவது இவை பாதிக்கப்பட்டிருந்தால் காற்று உள்ளே சென்று சுற்றி கொண்டிருக்க இவ்வாறு ஆகும். எனவே கதவு அல்லது கேஸ்கெட்டில் நீர் சொட்டுதல் உடைந்திருந்தால் அல்லது சேதமடைந்திருந்தால் முற்றிலும் மாற்றுவதே இதற்கான வழியாக இருக்கும். இரண்டாவது காரணம், நீரை ஆவியாக்கும் காயிலில் சேதமடைந்திருந்தால் இந்த பிரச்சனை வரும். ஃப்ரிட்ஜில் நீர் தேக்கம் அதிகம் இருந்தால் அதை வெளியேற்றும் பொறுப்பு இந்த காயிலுக்கு தான் உள்ளது. அந்த காயிலை அடிக்கடி சுத்தம் செய்து பராமரித்து வந்தாலே இந்த பிரச்சனை வராது. மூன்றாவது காரணம், தண்ணீரை சுத்திகரிக்கும் வாட்டர் ஃபில்டர் பழுதடைந்திருந்தால் ஐஸ் கட்டி உருவாகும். ஃப்ரிட்ஜில் நீங்கள் வைக்கும் பொருட்கள் மீதெல்லாம் ஐஸ் கட்டி படர்ந்திருக்கும். இதற்கு வாட்டர் ஃபில்டரை மாற்றுவதே ஒரே வழியாகும். ஏன் ஃப்ரிட்ஜில் ஐஸ் கட்டிகள் உருவாகுது அப்படின்றத இந்த வரைக்கும் வீடியோவில் பார்த்தோங்க. அதாவது தண்ணீரை சுத்திகரிக்கும் வாட்டர் ஃபில்டர் பழுதடைந்தால் ஐஸ் கட்டிகள் உருவாகும். ஃப்ரிட்ஜில் நீங்கள் வைத்திருக்கும் பொருட்கள் மீது எல்லாமும் ஐஸ் கட்டிகள் படர்ந்திருக்கும் என்பதை காரணத்தை பற்றியும் பார்த்தோங்க. அதற்கான தீர்வாக வாட்டர் ஃபில்டரை மாற்றுவதே ஒரே வழின்றதையும் பார்த்தோங்க. எனவே ஃப்ரிட்ஜை நீண்ட நாள் உழைக்க வேண்டுமெனில் வருடத்திற்கு ஒரு முறையாவது பழுது பார்ப்பது அவசியமாகும். அப்பொழுதுதான் இது போன்ற பிரச்சனைகளை தவிர்க்கலாம். வீட்டிலும் வாரம் அல்லது மாதம் ஒரு முறை ஃப்ரிட்ஜை சுத்தம் செய்யும் பழக்கத்தை கடைபிடிப்பது மிகவும் நல்லதாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.